சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மனோரமா பாட்டி வந்து வந்திருக்காங்க. மணியோட அம்மா, என்னடா மணி எப்படி இருக்காங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. என்ன பாட்டி திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சீனு எல்லோரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஊரில் வந்து திருவிழா வச்சுருக்கோண்டா, எல்லோரும் வந்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் ஜானகி எல்லாம் சரி எங்களுக்கெல்லாம் பிஸியாக இருக்கும் வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி எல்லோரும் வாங்க போவோங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. முதல்ல சின்ன பசங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க தானே வந்து கருத்து வேறுபாடில் பிரிஞ்சிருக்காங்க, அதனால் அவங்கள வந்து ஒத்துமையாக சேர்க்க வைக்கணும்னா இது மாதிரி ஃபங்க்ஷனுக்கெலாம் போனால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி யோசிக்கும் போது பத்மா வந்து வரவே முடியாது, இப்போ என்ன நடந்துருச்சுன்னு இது மாதிரிலாம் போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம பாட்டி ஏய் சும்மானு இரு, எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது பாட்டி வந்து ரெண்டு ஜோடிகளை வந்து சேர்த்து வச்சுட்டா என்ன பண்ணுறது, என்னப்பா ரகுராம் சிவராமா எதுவும் வந்து என் ஆசைப்படி எதுவும் நடக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே மணியும் கூட கூட்டிகிட்டு போங்க, ரெண்டு பேருக்கும் புதுசாக இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, போயிட்டு வரட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னமோ ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரகுராம் மாட்டுக்கும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், ஏன்ட்டையும் இனிமேட்டு கேட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு உங்கள் ஆசைப்படியே வந்து கூட்டிகிட்டு போங்கங்கிற மாதிரி ரகுராம் சொல்லிட்டு அங்கேருந்து வெளில வந்து போகிறாங்க வீட்டை விட்டு. ஒரு பக்கம் எல்லோரும் வந்து பெட்டி படிக்கையோடு வந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த தகவலை வந்து பத்மா வந்து பார்வதியும் மகாலிங்கத்துக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. என்னங்க உங்கள் பொண்ணு தான் வந்து மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் கடைசியில் இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து விடுங்க நான் பார்த்துக்கிறேன், சீனுவும் மாயாவும் பிரிக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு, வரப்போ மாயா மட்டும் வந்து வரமாட்டா, சீனு மட்டும்தான் வருவான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஊருக்குள்ளே வந்து கிராமத்துக்குள்ளே வந்து பாட்டு திருவிழாவில் சூப்பராக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம சீனுக்கு மாயாவுக்கு இவங்க எல்லோரும் வந்து குறி சொல்கிறதுக்காக வந்து இவங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குங்கிற விஷயத்த வந்து மணி வந்து கேட்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து தனித்தனியாக இருக்காங்க, ரெண்டு ஜோடிகளும்னு மணிக்கு நல்லாவே தெரியுது. கருப்பணசாமி முன்னாடி வந்து நிற்கிறாங்க எல்லாரும். அவங்க வந்து குறி சொல்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சீனுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாயா உனக்கு கிடைச்ச பொக்கிஷம் தம்பி, கடைசி வரைக்கும் பார்த்துக்க தம்பி, ஏற்கனவே வந்து கையில் தங்கத்தை வச்சுக்கிட்டு ஊரளவு தங்கத்தை வந்து தேடுவாங்க, நீ கையிலேயே வந்து தங்கத்தை வச்சுக்கிட்டு தேடாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல தனா முன்னாடி வந்து பேசுகிறாங்க, உனக்கு இப்போதைக்கு வந்து கதிரை வந்து பிடித்தம் இல்லாமல் இருக்கும், ஆனால் கதிர் வந்து என்றைக்குமே உன்னை விட்டு விலகி போக மாட்டான், பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லும்போது ஐயோ என்றைக்குமே இவன் கூட வந்துக்கிட்டு தான் இருப்பானா, இப்போதைக்கு உனக்கு அவன் என்ன செஞ்சுருக்கான்னு தெரியல, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லாமே தெரிய வரும், அப்போ அவன் உன்னை விட்டு விலகி போவான், நீ அவன் பின்னாடியே வந்து போய் காதலிக்க ஆரம்பிப்பேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நான் இவனெல்லாம் காதலிப்பனா அப்படின்னு சொல்லி தனா வந்து ஒன்றுமே புரியாமல் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியும் ரெண்டு ஜோடிகளும் வந்து கடைசியில் வந்து நன்மையில் தானே முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் ரெண்டு பேரும் ஒத்துமையாக தான் இருப்பாங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை வந்து கேட்டுறாங்க அந்த இடத்துல.
மகாலிங்கத்தோட அசிஸ்டண்ட்லாம். அப்போனா சீனுக்கு வந்து மாயா தான் ஜோடியா? நான் வந்து பத்மாட்ட வந்து சொன்னேன், இந்த வாட்டி வந்து ரெண்டு பேருமே வந்து நல்லபடியாக வந்து தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. டேய், ஏன் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டாத சீனுவும் சரி அவனோட பொண்டாட்டி மாயாவும் சரி ரெண்டு பேரும் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்கடா. கடைசி வரைக்கும் வந்து நான் சீனுக்கும் சாருக்கும் மட்டும்தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் கடைசியில் வந்து மாயா இது மாதிரி திட்டம் போட்டு என்னை அசிங்கப்படுத்திட்டா. அதனால ரெண்டு பேரையும் பத்திரமா வந்து பார்த்துக்கங்கடா அப்படின்னு சொல்லும்போது தனியாக வரட்டும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கருப்பணசாமி வந்து ஒரு பக்கம் வந்து மாலையெல்லாம் போட்டுட்டு அவர் கையில் ஒரு நீளமான பொருள் வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து மாதம் வந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சீனுவும் மாயாவும் வந்து தனியாக இருக்கிறத பார்த்துட்டு அங்கே வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. யாரா நீங்கள் யாரா நீங்கங்கிற மாதிரி சீனு வந்து எல்லாரையும் வந்து டிஷ்மிஷம் பண்ண பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து நிறைய பேர் வந்து அதனால் வந்து அவங்களால வந்து சமாளிக்கவும் முடியலை. இது எல்லாத்தையும் வந்து மகாலிங்கம் வந்து கேட்டுட்ருக்காங்க ஃபோனில். என்னடா ரெண்டு பேரையும் பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டீங்களா? அண்ணா ரெடியாக இருக்கோண்ணே, நீங்கள் வேணால் கேட்குறீங்களா? இல்லைடா கேட்க வேணாண்டா, எப்படி இருந்தாலும் அவன் என்னோடய முன்னாள் மாப்பிள்ளையாக வந்து இருந்திருக்க வேண்டியது. இருப்பினும் அவன் என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டலைன்னா கூட நான் அந்த அளவுக்கு தான் மரியாதை வந்து கொடுக்குறேன். என்னென்ன பண்ணலாம், அதுக்குன்னு வந்து என் பொண்ணு படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு சும்மா விட முடியுமா? நீங்கள் பார்த்துக்கங்கடான்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல மகாலிங்கம். அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து அவங்க கொண்டு வந்த விஷயத்தை வந்து அப்படியே சீனு பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து இது மாதிரி பண்ணலான்ட்டு இருக்கிறப்ப கருப்பணசாமி வந்து மாதம் வராங்க. வந்து எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. சீனுக்காக வந்து மாயா வந்து ஃபீல் பண்ணி வந்து கடைசி நேரம் வரைக்கும் போராடினாங்க. கடைசியில் வந்து கருப்பணசாமி வந்ததுனால வந்து மாயாவும் சீனும் வந்து ஒத்துமையாக வந்து இருக்காங்க. எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன்ல தம்பி, உனக்கு கிடச்ச பொக்கிஷம், உன்னை விட்டு இவளால் இருக்க முடியாது, இவளை விட்டு உன்னால் இருக்க முடியாது, ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும் சரியா, அதுதான் உங்களோட பலங்கிற மாதிரி சூப்பராக அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.